வணக்கம் மக்களே. இந்த புனிதமான வேப்ப மரம் வந்து பார்த்திங்கன்னா பல விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குதுங்க. எல்லாரோட வீட்டு வாசல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒவ்வொரு வேப்ப மர கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நட்டு வளர்க்குறது மூலமாக ஏகப்பட்ட நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை நோக்கி வரக்கூடிய தீய காற்று, கிருமி நாசினி வாய்ந்த அந்த காற்றையும் தீய சக்திகளையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு உள்ளே வரவிடாமல் தடுக்கிறதுக்காக இந்த வேப்ப மரம் வந்து பார்த்திங்கன்னா வளர்க்குறது ரொம்பவே நல்லதுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேர், பட்டை, பூ, பழம், இலைன்னு ஒவ்வொன்றுலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. இதோட பட்டை வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் நம்ம வந்து கொதிக்க வச்சு நம்ம அந்த தண்ணியை குடிக்கிறப்ப நமக்கு இருக்கக்கூடிய அந்த காய்ச்சல், சளி, இருமல் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குணமாயிடுங்க. இந்த பூவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி நம்ம தோல் மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேய்க்கிறப்ப நம்ம தோல் நோய் வந்து பார்த்திங்கன்னா சொறி சிரங்கு இந்த தோல் நோய்கள் எல்லாமே சரியாயிடுங்க. அதே மாதிரி இலைகளை வந்து நம்ம அரைச்சி நம்ம பேஸ்ட் மாதிரி செய்து அந்த புண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்தாக வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே குணமாயிடுங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த வேப்பம் பழத்தை வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா பொறுக்கி அதை நல்லா காய வச்சு அதை செக்கில் ஆட்டி அந்த எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கீரி பூச்சி முன்றப்ப வந்து பார்த்திங்கன்னா அதை அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி கார்டனில், வயல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா செடிகளில் பூச்சி இருக்குது அப்படின்றப்ப அந்த பூச்சிகளை அழிக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இந்த வேப்ப எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணோம்னா சுத்தமாக போயிடுங்க. இந்த பழத்தை வந்து நம்ம சாப்பிட்றதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய பூச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா வெளியேற்றதற்கு ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பிஷின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குஷ்ட நோயை வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம தண்ணியில் கலந்து குடிக்கிறப்ப குஷ்ட நோய் வந்து சரியாகும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சிக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்மளுடைய சேனலை இது மாதிரி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஓரியன்டான வீடியோஸ் வீடியோஸ்கள் அண்ட் ஷார்ட்ஸ்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மக்கள் எல்லோரும் ஆரோக்கியமான உணவு முறைகளை உட்கொண்டு இயற்கை மருத்துவத்தை பின்பற்றி ஆரோக்கியமான வாழ்வு வாழணும்னு வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கங்க.